It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் ரேஷ்மா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா செல்வம், அம்மா பாண்டியம்மாள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள், பெண்ணை பற்றி விவரங்கள் எல்லாம் சொல்லுங்கள்.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம்.
சரி.
வந்து வன்னியர் செட்டியார்லேருந்து பார்க்குறோம். எங்கள் பொண்ணுக்காக பார்க்குறோம்.
சரி.
பொண்ணு வந்து M B A முடிச்சுட்டு சீனியர் எக்ஸிக்யூட்டிவாக.
வேலை பார்க்குறாங்க.
ஓகே ஓகே சரி.
அவங்க நல்லா படித்த நல்லா வரனா நல்லா குணமுடையவராக நல்லா பார்க்குறோம்.
வெரி குட். சொல்லுங்கம்மா.
நல்லா பையனாக வரணும், பொண்ணை நல்லா பார்த்துக்கணும், நல்லா படித்து வேலையில் இருக்கணும், வேலையில் இருக்கணும் sir.
சரி சரி. Very good, right, okay.
வேலையில் இருக்கணும்.
பொண்ணு ரொம்ப ஹெல்ப் மைண்டாக இருப்பாங்க எல்லாத்துக்கும்.
Oh very good, very
அது மாதிரி மைண்ட் செட் உள்ள மாப்பிள்ளை.
நிறையா பண்ணுவாள். ஆ வந்து அவளுக்கு தடை பண்ணக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க.
oh right. அதே மாதிரிம்மா ரேஷ்மாக்கு நீங்கள் விரும்புகிற மாதிரி ஒரு நல்ல பையன் வருவாங்க.
ஆ ஆ சரிங்க சார்,
கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
சரிங்க சார்.
எஸ் ரேஷ்மா, வயது இருபத்தி ஐந்து, M B A முடித்தவர், சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். ரேஷ்மா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero double nine nine zero three. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
Kalyanamalai நிகழ்ச்சியில் உதயகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero nine two five one seven.
என்னோட பேர் உதயகுமார். நான் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். ஸ்டெல்லார் குவாண்டம் ரிசோர்சஸ் கம்பெனியில் சவுத் ஜோன் ஹெட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் எதிர்பார்க்குற லைஃப் பார்ட்னர் கேரிங்காக, சப்போர்ட்டிவாக, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய லைஃப் பார்ட்னர் எதிர்பார்க்குறேன். ஒரு பேசிக் டிகிரி முடிச்சிருக்கணும். அவங்க வேலைக்கு போகிறதும் போகாததும் அவங்களுடைய விருப்பம். நானும் அவங்களுக்கு ரொம்ப கேரிங்காக, ஹெல்ப்ஃபுல்லாக, சப்போர்ட்டிவாக வாழ்நாள் முழுக்க இருப்பேன். ஸோ எங்கள் அப்பா அம்மாவை நான் ரொம்ப கேரிங்காக பார்த்துட்டு இருக்கேன். அதே போல் அவங்களும் எங்கள் எங்கள் அப்பா அம்மாவை ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிற மாதிரி எதிர்பார்க்குறேன். ப்ளஸ் அவங்க அப்பா அம்மாவையும் எங்கள் அப்பா அம்மா மாதிரி நான் கேரிங்காக பார்த்துக்குவேன்.
உதயகுமார் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் அருள் பிரகாசம் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ஒன்று. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero nine nine zero double nine. B Tech மேலும் M S படிச்சுட்டு பெங்களூரில் சீனியர் கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு அருள் பிரகாசம். நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது இருபத்தி எட்டு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ முடித்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி மூன்று வயது முதல் இருபத்தி ஏழு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்த பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four. சென்னையில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழாவை தொடர்ந்து kalyanamalaiயின் மெகா matrimony மீட் டிசம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சி பிரீஸ் ரெசிடென்சி ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் வினோத்குமார் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஆறுமுகம், அம்மா வெள்ளையம்மாள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
என்னோடய மகன் வினோத்குமாருக்காக நான் பார்க்க வந்திருக்கேன்.
சரி
எம்எஸ்ஐடி படிச்சிருக்காரு. எங்களுடைய பிஸ்னஸை பார்த்துக்கிறாரு.
சரி.
வரப்போகிற ஒரு மருமக ஒரு நல்ல டிகிரி முடித்த ஒரு டிகிரி முடித்த பொண்ணாக எதிர்பார்க்குறேன்.
சரி.
மருமகளோட உணர்வை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல மாமியாராக நடந்துக்குவேன் நான்.
படித்த பெண்ணாக இருந்தால் போகிறோம், வேலைக்கு போகணுன்னு அவசியம் இல்லை.
இல்லை.
சரி, ரைட், ஓகே.
ம்.
சொல்லுங்கள் சார், மருமகள் எப்படி வேணும்?
மருமகளாக நல்லா வீடு பொண்ணு மாதிரி இருக்கணும். ரெண்டு பொண்ணு ஒரு பையன்.
சரி, ஓகே,
ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு பொண்ணு படிக்கிறாங்க.
சரி, பார்த்துட்ருக்குறீங்க.
வினோத்குமாருக்கு வரன் பார்க்குறேன் சார். ம்
நல்ல ஃபஸ்ட் கிளாஸ் பெண்ணு கிடைப்பாங்க.
ம்.
kalyanamalai Sun டிவி நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
வினோத்குமார் வயது இருபத்தி எட்டு, எம்எஸ்சி ஐடி முடித்தவர். சென்னையில் சொந்த தொழில் செய்பவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். வினோத்குமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் double one zero one four zero four. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
kalyanamalai நிகழ்ச்சியில் வைஷாலி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero five nine four six zero. B E பண்ணியிருக்கிறாங்க. பெங்களூரில் டேட்டா இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. வைஷாலி எதிர்பார்க்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட kalyanamalaiயின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Padmashri Swarna Mahal,
Wedding and Convention Center, landmark for every celebration.
landmark for every celebration.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ரத்ன விக்னேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி அஞ்சு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero nine nine eight double three.
N profile name Ratna Vignesh and நான் தெலுங்கு பிராமின். நான் பாடசாலையிலேருந்து வேத பாடசாலை படிச்சிருக்கேன், யஜுர்வேதம் நான். அண்ட் இப்போ நான் வைதிகத்தில் இருக்கேன். இயர்லி நைன் லேக்ஸ் வந்து ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் எப்படி எனக்கு வரம் வேணும் அப்படின்னா, என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி என் ஃபேமிலி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அண்டு இப்போ அம்மா கிடையாது. ஸோ அம்மா இல்லாத இடத்துல வந்து அந்த பொண்ணு வந்து எப்படி அந்த ஃபேமிலியை நல்லா பார்த்துப்பாங்களோ, ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கணும்.
Rathna Vignesh விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட ஃபைவ் ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஆறு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் எம்டெக் முடித்து எக்ஸிகியூட்டிவாக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஏழு வயது முதல் முப்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four. சென்னையில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழாவை தொடர்ந்து கல்யாண மாலையின் மெகா மேட்ரிமோனி மீட் டிசம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சி பிரீஸ் ரெசிடென்சி ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.